ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று நம்மளுடைய ஞானசக்தி ஊடகத்திற்கு வந்த ஒரு கமெண்ட், அதற்குண்டான பதிலை நம்ம ஞானத்திற்காக பார்க்க போகிறோம். ஒரு அருளாளர், டியர் விஜயகுமார், அறம்பாடி சித்தரின் பாடல்களை இப்போதாவது அறிந்தீர்களா? ரெண்டு வருடம் முடிந்து விட்டது. ஐஆர் பற்றிய உங்கள் ரிசர்ச் ஃபைண்டிங்ஸ் பப்ளிஷ் பண்ணுங்க. கோரக்கர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு கேட்டிருக்காரு. இந்த ஐஆர் ஐஆர் அப்படின்னு சொல்லிட்டு immortal ruler, அதில் புத்தி பேதலிச்சு நிறைய பேர் பைத்தியங்களாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க தான் ஏராளமாக என்னுடைய ஆராய்ச்சியில் நான் கண்டேன். அதனால் இவருக்கு நான் பதில் கொடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா, தன்னை கல்கி என கூறிக்கொண்டவரெல்லாம் செத்தே போனார்கள் என்பதை மட்டும் ஆதாரமாக கண்டேன். மற்றபடி நான் வேதாத்திரியத்தை பின்தொடர்வதால் பிற ஆய்வுகளுக்கு நேரமில்லை அப்படின்னு சொல்லிட்டேன். இது பின்னாடி நம்ம ஓடிக்கிட்டு இருந்தோம்னாக்கா நம்மளுடைய ஒரு சராசரி மனிதன் வாழுகின்ற வாழ்க்கையை விட கேவலமான ஒரு இழிநிலைக்கு செல்லுகின்ற சூழல் தான் இதில் வந்து சேரும். இறைவன் எல்லா உயிர்களிலும் உள்ளார். வேதமுனி வேதாத்ரி மகரிஷி கிட்ட கேட்கும் பொழுது, நீங்கள் என்ன கடவுளா அப்படின்னாக்கா அப்படி சொல்கிறதுக்கு இல்லை, நான் கடவுள் அல்ல, கடவுளே நானாக வந்திருக்கின்றேன் அப்படின்ற சத்தியத்தை சொல்கிறார். அப்போ எல்லோருமே இறைவனுடைய தன்மாற்ற சரித்திரத்தை உணர்ந்து கொண்டால் இறைன்னா என்ன, இறை தன்மைன்னா என்ன, இறை நிலைன்னா என்ன, இயற்கையினுடைய இறைநிலையினுடைய தன்மைகள் என்ன சூழல்களில் இயங்கி கொண்டிருக்கிறதுன்றதை புரிஞ்சுக்கலாம். அந்த இறைநிலையின் தன்மாற்ற சரித்திரத்தையும் நான் உணர்ந்து கொண்டால் நாம் எங்கேருந்து வந்தோம், எங்கே போகணுன்ற அந்த மெய்ப்பொருள் சத்திய நிலையை நாம் உணர்ந்து கொண்டு அது நிலையில் நாம் செயலாக்கப்படுத்தி கொள்ளலாம். உலகத்தை திருத்துவதற்கு ஒரு ஆளால் முடியுமா அப்படின்னாக்கா அது மாதிரிலாம் இல்லை. அப்படி பார்த்தோம்னாக்கா உலகத்திற்கெல்லாம் ஒரு தெய்வம் இருந்திருக்க வேண்டும், ஒரே ஒரு ஞானி மட்டும் இருந்திருக்க வேண்டும். ஊறப்பட்ட தெய்வமும் ஊறப்பட்ட ஞானிகளும் அங்கங்கே உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் நம்ம ஏற்படுத்தி இருக்க வேண்டாம். அங்கங்கே தன்னுடைய எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் ஒழுக்கமும் தர்மமும் சத்தியமும் ஞானமும் தலை சிறந்து ஓங்கி தழைப்பதற்காக நிலை நீடித்து செயல்படுவதற்காக ஒரு மார்க்கம், ஒரு செயல்நிலை தத்துவம், மெய்ஞான நிலை, இதை உபதேசிக்கிறதுக்கு குருமார்கள் இப்படி நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. அதனால் இந்த ஐஆர் ஐஆர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆராய்ச்சியில் நம்ம நேரத்தை விரயம் பண்ணுறதை விட பிழைக்கிற வேலையை பார்க்கறது மிக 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 மேன்மையானது, நிலையானது. பிழைக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க, செய்யும் தொழிலே தெய்வன்ற அந்த உணர்வு ரீதியாக இருக்கிறவங்க, தன் கடமையை செவனே செய்கிறவங்க புண்ணிய பலத்தை பெற்று நல் பிறவி நிலையை அடைவார்கள். செய்கின்ற அந்த காரியத்தில் அடிஷ்னலாக தானம் தவன்ற ரெண்டு தத்துவத்தை உள்நுழைச்சு இயங்கி வாழ்கின்ற அருளாளர்கள் பிறவி பிணியிலிருந்து மீண்டு வந்து கரை தேறி அவர்கள் முக்தி மார்க்கத்தில் சித்தர்களுடைய ஆற்றல் நிலையில் உள்நுழைந்து சித்தகதி சிவகதி நிலையை உணர்வார்கள்ன்றதை தான் நான் என்னுடைய research ஒர்க்கில் நான் புரிஞ்சு கொண்டது. அதனால் தன்னைத்தான் ஐயார் அப்படின்னு யாரெல்லாம் இது வரைக்கும் சொல்லிக்கிட்டாங்களோ, யாரெல்லாம் பேசிக்கிட்டாங்களோ அவர்கள் செத்தே போனார்கள் அப்படின்றத தான் நான் ஆதாரமாக என் வாழ்நாளில் நான் கண்டேன். இதுக்கு மேலே ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அவரவர்கள் தன்னடக்கத்தோடு ஒழுக்கத்திலையும் தர்மத்திலையும் சத்தியத்திலையும் தானம் தவம் இரண்டையும் செய்து தனக்கு உண்டான கடமையையும் முறையாக பூர்த்தி செய்து முக்தி பேர் அடைவதற்குண்டான மார்க்கத்தை நோக்கி பயணம் செய்வது, குருவின் திருவடிக்கு விசுவாசமாக இருப்பது, சரணாகதி தத்துவத்தோடு இருப்பது, தான் வாழும் காலத்தில் தன்னை குரு என்று கூறிக்கொண்டு பிறரை அடிமையாக்காமல் தான் தலைவனாக மாறி நின்று சூட்சுமத்தில் பலருக்கு வழிகாட்டக்கூடிய உயர்ந்த இறைநிலை சித்தர்களினுடைய தன்மை அடைவதற்குண்டான முயற்சியில் ஈடுபடுவது தான் ஒரு உயர்ந்த மனித பிறப்பின் நோக்கமாக இருக்குன்றதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.